அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Nachiyar Thirumozhi யில ஆறாம் திருமொழி திருமண கனவு, அதை பத்தி பார்க்கலாமா? ஆண்டாள் எப்படி கனவு கண்டா அப்படிங்கிறது. குயில தூது அனுப்பி அப்படியே எம்பெருமான் வராது போனதால மிகவும் வருத்தமுற்றாள் ஆண்டாள். எம்பெருமானோ ஆண்டாளுக்கு பிரேமத்தை அதிகரித்த பின் வரலாம் என்று தீர்மானிக்கிறான். எப்படி நம்மாழ்வாருக்கு பரபக்தி தொடங்கி பரமபக்தி ஈராக வரவழைத்த பின்னரே பரமபதத்தில் நித்திய கைங்கரியம் கொடுத்தார். ராமாவதாரத்துல அசோகவனத்துல த்ரிஜடை போன்றோருக்கு கனவுல தான் வருவதை காட்டி சீதா பிராட்டியின் பிராணன் தரிக்கும்படி செய்தார் இல்லையா? எம்பெருமான் சிலர் உறங்கும் போது கனவில் வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறான் என்று சாஸ்திரம் சொல்றது. அதுபோல இங்கு ஆண்டாளோட கனவிலையும் எம்பெருமான் வந்து தான் அவளை திருமணம் முடிப்பதாக காட்டி அதை ஆண்டாள் தன் தோழிகளிடம் சொல்லி மகிழ்வதே இந்த பத்து பாசுரங்கள். எப்படியெல்லாம் அவள் மகிழ்ந்தா அப்படிங்கிறத அடுத்த பத்து பாசுரத்துல சொல்றத பார்க்கலாமா? Varanamayiram சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். தோழியே, தன்னை சுற்றி ஆயிரம் யானைகள் சூழ்ந்து வர நாராயணன் வருவது போல எதிரே பொன்மயமான நிறை கும்பங்களை வைத்துக்கொண்டு என் தகப்பனார் எதிர்கொண்டு அழைத்து வர பட்டணம் முழுவதும் தோரணங்களை கட்டி அழகு செய்திருப்பதை போல் நான் கனவு கண்டேன். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாலை கமுகு பருசுடை பந்தர்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பனோர் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான். தோழி, நாளைக்கு திருமணம் நிகழும் என்று முகூர்த்தம் உறுதி செய்து பாளைகளோடு கூடின கமுகும் பாக்கு மரங்களோட அலங்காரங்களை உடைய மணப்பந்தலின் கீழ் நரசிம்மன், மாதவன், கோவிந்தன் என்னும் திருப்பெயர்களை பூண்ட ஒரு இளைஞன் வர கனவு கண்டேன். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். இந்திராதி தேவர்களும் இங்கே வந்து என்னை மணப்பெண்ணாக சொல்லி அதற்கு மேல் மன உறுதி, அதாவது நிச்சயதார்த்தம் வேண்டிய ஏற்பாடுகள் செய்து என் நாத்தனார் மணப்புடவையை எனக்கு உடுத்தி மணமாலைகளையும் சூட்ட தோழி நான் கனவு கண்டேன். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாண்டெடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடெந்தன்னை காப்புனான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். தோழி, நான்கு திசைகளிலிருந்தும் கொண்டு வந்த புனித நீரால் தலையில் தெளித்து பிராமணர்கள் மந்திரங்களை ஓதி வாழ்த்த பல வகை பூக்களை கொண்டு கட்டிய மாலையையுடைய கண்ணனோடு என்னை இணைத்து கையில் கங்கணம் கட்ட நான் கனவு கண்டேன். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரம் புகுத்த கனா கண்டேன் தோழி நான். தோழி, அழகிய இளம் பெண்கள் கதிரவனை போன்ற ஒளி தரும் மங்கள விளக்கையும் பொன்னாலான கலசங்களை கையில் ஏந்தி கொண்டு எதிர்கொண்டு வர மதுரை மன்னன் நிலமகள் மகிழும்படி எழுந்தருள நான் கனவு கண்டேன். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று ஊத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். தோழி, மத்தளங்கள் முழங்கவும் வலம்புரி சங்குகள் இருந்து ஊதவும் மைத்துனன் முறையையுடைய குணாளன் கண்ணன் முத்து மாலைகளின் வரிசைகள் தாழ்ந்த பந்தலின் கீழே வந்து என் கைப்பிடிக்க கனவு கண்டேன்.
வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாக்களிறு அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். தோழி, நன்கு வேதம் கற்ற பிராமணர்கள் வேத மொழிகளை கூறி மந்திரத்தால் பசுமையான நாணற் புல்லை சதுரமாக அமைத்து, அதாவது தர்ப புல், வேள்வி பொருள்களை இட்டு மிகு சினமுடைய பெரிய யானையைப் போல் செருக்குடைய கண்ணன் என் கைப்பிடித்து தீவலம் வர நான் கனவு கண்டேன். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்று ஆவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திரு கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். தோழி, இப்பிறவிக்கும் அடுத்துள்ள பிறவிகளுக்கெல்லாம் புகழிடமாக இருப்பவனாய் நமக்கு நண்பனாய் நாராயணனான கண்ணன் தாமரை போல் சிவந்த கையாலே எனது கால் விரல்களை பிடித்து அம்மியை மிதிப்பதாக கனவு கண்டேன். வரிசிலை வாள்முகத்து என்னை மார்தம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் அட்ட கனா கண்டேன் தோழி நான். அழகிய விற்புருவமும் ஒளிமுகமும் உடைய என் உடன் பிறந்தோர் வந்து தீயை நன்றாக எரியச் செய்து தீயின் முன்னே என்னை நிறுத்தி சிங்க திருமுகத்தை உடைய கண்ணன் திருக்கையின் மேலே என் கையை வைத்து பொறிகளை அள்ளி அக்னியில் இட நான் கனவு கண்டேன். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழி நான். குங்கும குழம்பை உடம்பெல்லாம் பூசி குளிர்ந்த சந்தனத்தை தடவி யானையின் மேலே கண்ணனோடு கூடி அலங்கரித்த வீதியில் வலமாக வந்து மணநீரால் எங்கள் இருவரையும் திருமஞ்சனம் பண்ணுவதாய் நான் கனவு கண்டேன். ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஏரைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயர் குலத்தவரால் புகழப்பட்ட வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் திருமகளான ஆண்டாள் தான் கண்ணனுக்கு வாழ்க்கைப்பட்டதாக கனா கண்டபடியே அருளிய தமிழ் பாசுரங்களாக இந்த பத்து பாசுரங்களை ஓதவல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று மகிழ்வார்கள்.